ஐன். அப்படி இல்லாமல் அவர் அந்த தொழிலை செய்தால் படிக்காமல் தொழுபவனை போல. அவனது தொழுகைகளுக்கு எப்படி அங்கீகாரம் இல்லையோ அவனது வன அவனது வியாபாரத்துக்கு அல்லாஹ்விடம் அங்கீகாரம் கிடையாது. கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, வியாபாரம் என்ற ரீதியிலே மார்க்கம் நிறைய விடயங்களை அனுமதித்திருக்கிறது. ஹராம்கள் மிக குறைவு, ஹராம்கள் மிக குறைவு, அத்தனையும் ஹலால் தான். இது ஒரு பொது விதி, மார்க்கத்துடைய பொது விதி. அல் அஸ்லு ஃபில் அஷ்யாஇல் இபாஹா, மார்க்கத்தில் எதுவெல்லாம் தெளிவான விடயமாக வரவில்லையோ இது ஹராம் என்று வரலையா, அது ஹலால். ஹராம் என்று சொல்பவர் தான் ஆதாரம் சொல்ல வேண்டும். நிறைய ஹலால்களை அல்லாஹ் வைத்திருக்கிறார், ஹராம்களை மிக குறைவானதாக ஆக்கினான். ஆனால் ஷைத்தான் அதில்தான் மனிதனுடைய இன்பத்தை, முன்னேற்றத்தை காட்டுகிறார். கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, விசேடமாக நாம் யாரையும் இங்கு தாக்க தூக்க சொல்லவில்லை. அல்லாஹு தாலா நமது கல்புகளை அவதானித்துக் கொண்டிருக்கிறான். அன்பான நண்பர்களே, கௌரவமான சகோதரர்களே, தயவு செய்து நான் செய்கிற வருமானம், எனக்கு வருகிற ரூபாய்கள் இது ஹலாலானவைகள் தானா? ஒன்றுக்கு நூறு தடவைகள் மீள் பரிசீலனை செய்யுங்கள். பேசுகிற நானும் தான். ஃபர்து ஐனாக ஆக்குங்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாக இருக்கும் பொழுது பஜாருக்கு சென்று வியாபாரத்தை பற்றி படிக்காத எவனாவது வியாபாரத்தில் ஈடுபட்டால் சாட்டையை வைத்து அடித்து துரத்துவார்களா? போ பாப்பா வீட்டுக்கு, உனக்கு இங்க வர ரைட்ஸ்.